Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். மனுஷனுடைய செய்கைக்கு தக்கதை அவனுக்கு சரிகட்டி அவனவன் நடக்கைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரவர் வழிகளுக்கும் செய்கைகளுக்கும் தக்கதாய் பலனளிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம் இருதயத்தை ஆராய்ந்து எண்ணங்களை சோதித்தருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் நம்முடைய எல்லா வழிகளிலும் செய்கைகளிலும் கவனமாயிருந்து நமது இருதயத்தின் சிந்தனைகளில் உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது நம்முடைய செய்கைகளுக்கு தக்கதான பலனை நமக்கு தருவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.